ஹலோ கைஸ், வணக்கம். Welcome to Trending Exam Tamil channel. முயன்றால் முடியாதலை முயலாவிட்டால் உனக்கு இது கைஸ். இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆல்ரெடி டைட்டில் தமிழ் பார்த்து தான் வீடியோக்குள்ள வந்துருப்பீங்க. அதாவது ரெண்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாமோட கம்பேரிஷன் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் law college படிக்கணும், அதாவது லா கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா இந்தியா பேஸ் பண்ண டாப் என்ட்ரன்ஸ் டாப் என்ட்ரன்ஸ் தான் உங்களுக்கு. சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது லா கோர்ஸ் டாப் லெவல் காலேஜில் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு ஓரளவு ஆவரேஜாக இருந்தால் போதும், எனக்கு படிச்சா இருந்தால் போதும், எனக்கு ஆசை தான் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, நீங்கள் மெரிட்லேயே ப்ளஸ் டூ மார்க் பேஸில் உங்களுக்கு வந்து டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டிலேருந்து கவுன்சிலிங் நடக்குது. ஸோ அந்த கவுன்சிலிங் பேஸில் வந்து நீங்கள் காலேஜ்லாம் பேஸில் வந்து நீங்கள் காலேஜ். பட் இல்லை, நான் லா லா படிக்கணும், அதான் என்னோட கனவு, அதான் என்னோட ப்ரொஃபஷன், அந்த கெரியரில் நான் பெரிய அளவில் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன், படிக்கும்போது இருக்கிறதுலே டாப் லெவல் இருக்கிறதுலே டாப் லெவல் பண்ண ஆசைப்பட்றேன் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பற்றிய டீட்டெயில் உங்களுக்கு. ஸோ ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏஐஎல்இடி அப்படிம்பாங்க, இன்னொன்று சிஎம்என், இன்னொன்று சி லா அட்மிஷன் டெஸ்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு. ஸோ ரெண்டோட கம்பேரிஷன் தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ப்ளஸ் டூ கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாமல் லா படிக்க இல்லாமல் லா படிக்க நிறைய கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. முக்கியமாக வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ ஆர்ட்ஸ் காமர்ஸ் எடுத்தவங்க மட்டும்தான் லா படிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போல்லாம் எங்கேயுமே வந்து மென்ஷன் பண்ணவே இல்லை. எனி குரூப் எடுத்தவங்க, அப்புறம் குரூப் எடுத்தவங்க, நீங்கள் ஒரு ஸ்கூல் ப்ளஸ் டூ கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எந்த குரூப் எடுத்தவங்க வேணாலும் ஒரு நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஸோ நெக்ஸ்ட் டிஸ்டன்ஸில் படிக்கலாமா அப்படின்னு கூட ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. தமிழ்நாடு பொறுத்தவரையும் லா டிஸ்டன்ஸ்க்கு வந்து உங்களுக்கு அப்ரூவ்டு இல்லை. உங்களுக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் அதர் ஸ்டேட்ஸில் போட்டு வேணால் வந்து நீங்கள் படிக்கலாம், வேணால் வந்து நீங்கள் படிக்க படிக்கிறாங்க. பட் தமிழ்நாடு பொறுத்தவரையும் உங்களுக்கு not approved அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. டிஸ்டன்ஸ் மோடுக்கு நீங்கள் ஃபுல் டைமாக படித்தா தான் வந்து அது ஒரு ப்ராப்பரான கோர்ஸாக வந்து எடுத்துக்கிறாங்க, அதை வந்து எடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில இடத்துல நீங்கள் வந்து டிஸ்டன்ஸில் படிச்சீங்க அப்படின்னா லாயர் தான் ஆக முடியும், அட்வொகேட் ஆக முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ லாயருக்கும் அட்வொகேட்டுக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதை பற்றியும் நம்ம சேனல் இருக்குது, அதை பற்றியும் நம்ம சேனல் அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள் நீங்கள். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா டாப் லெவல் law காலேஜில் படிக்கணும் அப்படின்னா யூஜி கோர்ஸ் பொறுத்தவரையும் என்ன என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பார்த்தோம் அப்படின்னா படிக்கணும் அப்படின்னா சிஎல்ஏடி அப்படிங்கிற ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. காமன் லா அட்மிஷன் டெஸ்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்னொன்று இந்த நேஷனல் லா யூனிவர்சிட்டியிலே டெல்லியில் வந்து ஒரு டெல்லியில் வந்து ஒரு ஸோ டெல்லியில் படிக்கணும் அப்படின்னு மட்டும் கேட்டீங்க அப்படின்னா எனக்கு வேறு எந்த யூனிவர்சிட்டியுமே வேணாம், டெல்லியை பேஸ் பண்ண நேஷனல் லா யூனிவர்சிட்டியில் மட்டும் தான் படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் எழுத வேண்டிய எக்ஸாம் ஐ எழுத வேண்டிய எக்ஸாம் எல்இடி, அதாவது ஆல் இண்டியாவோட லா என்ட்ரன்ஸ் டெஸ்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு. ஸோ ரெண்டோட டிஃப்ரென்ஸும் அகைன் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சிஎல்ஏடி அப்படிங்கிறது எல்ஏடி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு நேஷனல் லா யூனிவர்சிட்டி இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு திருச்சியில் கூட இருக்கும்னு நினைக்கிறேன் நேஷனல் லா யூனிவர்சிட்டி. இது மட்டும் இல்லாமல் இந்தியா ஃபுல்லாக ஒரு இருபத்தி நாலு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஏழு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஸ்கோரை வந்து நிறைய ப்ரைவேட் லா இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க உங்களுக்கு. பட் நீங்கள் நேஷனல் லா யூனிவர்சிட்டி டெல்லியில் படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஏஐஎல் இப்போ ஏஐ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து எழுதியாகணும் நீங்கள். ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா காமனான டிஃப்ரென்ஸ் ஏஐஎல்இடிக்கும் சிஎல்ஏடிக்கும் உள்ள காமனான டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு.
ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இதை பற்றி ஃபுல்லாக இன்டெப்த்தாக கொடுத்துருக்காங்க. ஏஐஎல்இடினா என்ன, இந்தியா லா என்ட்ரன்ஸ் டெஸ்ட் அப்படிங்கிறாங்க. ஸோ இது அண்டரில் இருக்க கோர்சஸ் பற்றி நம்மளுக்கு கோர்சஸ் பற்றி நம்மளுக்கு யூஜி, பிஜி, யூஜிக்கு தனியாக பிஜிஎம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. நம்ம வந்து எல்லாமே பார்க்கலாம். அதாவது எக்ஸாம் பேட்டர்ன் இந்த மாதிரி எல்லா டிஃப்ரென்ஸுமே வந்து பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து அஃபோர்ட் கோட் அஃபோர்ட் கோட் கீழே இருக்க கோர்சஸ் அப்படின்னா பிஏஎல்எல்பி ஹானர்ஸ் கோர்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஒரு நூற்றி இருபத்தி மூணு சீட்ஸ் தர்றாங்க. எல்எல்எம் கோர்ஸ் இருக்குது, பிஹெச்டி இன் லா இருக்குது, பிஹெச்டி இன் சோ இருக்குது, பிஹெச்டி இன் எம்ஏல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐபி லா அண்ட் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற கோர்ஸ் இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரியான தான் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் எக்ஸாம் பேட்டர்ன் எல்லாமே வந்து கிளியராக வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னது தான் வந்து அகெயின் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. நேஷ்னல் லா யூனிவர்சிட்டி டெல்லியில் படிக்கணும் அப்படின்னா ஏஐஎல்இடியோட ஆப்ஷன் பேஸில் தான் வந்து நீங்கள் படிக்க முடியும் அப்படிங்கிறாங்க. இதுவே இதுவே அதர் ஒரு இருபத்தி நாலு நேஷ்னல் லா யூனிவர்சிட்டி இருக்குது, இங்கே படிக்கணும் அப்படின்னா சிஎல்ஏடியோட என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க உங்களுக்கு. ஸோ இதை பற்றி தான் வந்து கிளியர் வந்து கீழே வந்தாங்க. சிஎல்ஏ உங்களுக்கு சிஎல் எக்ஸாம்க்கான நோட்டிஃபிகேஷன் ஜூலை டுவெண்ட்டி வந்து ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் வந்து டிசம்பரில் வருது உங்களுக்கு. ஏஐஎல்இடிக்கும் இந்த ஜூலையில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துடுது உங்களுக்கு. ஆல்ரெடி வந்துடுது உங்களுக்கு. வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக லாஸ்ட் டேட் வந்து நவம்பர் வரை இருக்குது உங்களுக்கு. சிஎல்ஏடிக்கு அக்டோபர் வரை இருக்குது. சப்போஸ் நீங்கள் ட்ரை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இப்போயே வந்து ட்ரை பண்ணுங்கள் நீங்கள். ஸோ உங்களுக்கு பதின வந்து ஸோ உங்களுக்கு பதின எக்ஸாம் வந்து சொல்லியிருக்காங்க. டிசம்பர் மந்த் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க உங்களுக்கு. ஸோ ஏஜ் லிமிட் எந்த ஏஜ் லிமிட்டுமே இல்லை, எந்த வருஷம் வேணாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லுங்க. ப்ளஸ் டூ முடிச்சவங்க ட்ரை ஃபைவ் ப்ளஸ் டூ முடிச்சவங்க பர்சன்டேஜ்க்கு மேலே வந்து கேட்பாங்க உங்களுக்கு. ஸோ எக்ஸாம் பொறுத்தவரையும் ரெண்டுமே ஆஃப்லைன் எக்ஸாம் தான், ரெண்டு மணி நேரத்துக்கான எக்ஸாம் தான். ஏஐஎல்டி வந்து ஒரு நூற்றி ஐம்பது மார்க் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் கேட்டு நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் கேட்டு இருபது கொஸ்டின் கேட்குறாங்க. லாங்குவேஜ் பொறுத்தவரையும் ரெண்டுமே இங்கிலீஷில் கண்டக்ட் பண்ணுறாங்க. Type of means multiple choice question தான் ரெண்டுமே. ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க் தராங்க. நெகட்டிவ் மார்க் பொறுத்தவரையும் ஒன் பை ஃபோர் வந்து ஒன் பை ஃபோர் வந்து உங்களுக்கு. ஸோ சிஎல்ஏடியில் ஒரு அஞ்சு டாப்பிக்கும் ஏஐஎல்ஏடியில் ஒரு மூணு டாப்பிக்கில் தான் கொஸ்டின்ஸே வருது உங்களுக்கு. ஸோ சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னா சிஎல்இ பொறுத்தவரையும் இங்கிலீஷ் பொறுத்தவரையும் English, general awareness, logical reasoning, legal reasoning வந்து கொஸ்டின் வருது. ஏஐஎல்ஏடி பொறுத்தவரையும் இங்கிலீஷ் லாங்குவேஜ், கரண்ட் அஃபேர்ஸ், இது மட்டும் இல்லாமல் லாஜிக்கல் ரீசனிங் லாஜிக்கல் ரீசனிங் தான் உங்களுக்கு. ஸோ இதான் எக்ஸாம் பேட்டர்னுக்கான டிஃபரன்ஸ். சிஎல்ஏடி பொறுத்தவரையும் அஞ்சு டாப்பிக்லேருந்து கொஸ்டின் வருது. ஏஐஎல்ஏடி பொறுத்தவரையும் மூணு டாப்பிக்லேருந்து கொஸ்டின் வருது. ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க் தராங்க, ஒரு மார்க் தராங்க, ஒன் பை ஃபோர் வந்து நெகட்டிவ் மார்க்காக வந்து போடுறாங்க உங்களுக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நேஷ்னல் லா யூனிவர்சிட்டியோட என்ட்ரன்ஸ் எக்ஸாம் சிஎல்ஏடின் சிஎல்ஏடினோட ஸ்கோரை நிறைய ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. So next top level college ஒரு சிலதோட லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. National Law University Bangalore, National Law University Delhi, பார்த்தா யூனிவர்சிட்டி டெல்லி அப்படின்னா ஏஐஎல்இடி அப்படிங்கிற entrance exam Hyderabad, National Law University Jodhpur, Gujarat National Law University Gandhigram மாதிரி காந்திகிராம் காலேஜ்லாம் இருக்குது உங்களுக்கு.
ஸோ நெக்ஸ்ட் வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் படிக்கலாமா அப்படின்னு கேட்ட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டிஸ்டன்ஸில் not recognise அப்படின்னு தான் வந்து போட்டிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு நீ படிக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு கெரியரில் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா டிஸ்டன்ஸ் கோர்ஸில் படி டிஸ்டன்ஸ் மோடில் வந்து அப்ளை பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து அது எலிஜிபிள் இல்லை. நீங்கள் வந்து லாயர் ஆகலாம், பட் அட்வொகேட் ஆக முடியாது, அட்வொகேட் ஆக முடியாது.